அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். முதலாம் பாடல். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. விளக்க உரை. ஆடும் பரிவேல் அணி சேவல் என நீ ஆடும் பரி குதிரை, வேல் அடியார்களுக்கு பாதுகாவலான உன்னுடைய ஆயுதம் மற்றும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட சேவல் கோழி உன் வாகனம் ஆகியவற்றுடன் பாடும் பணியே பணியா அருள்வாய். இந்த உலகில் உன்னை புகழ்ந்து பாடும் பணியை எனக்கு அருள்வாயாக. எனவே உன்னுடைய பெருமையை சொல்லும் பணி எனக்கு கிடைக்க வேண்டும். தேடும் கயமாமுகனை செருவில் தேடிக்கொண்டிருக்கும் கயமுகனை அசுரனை போர் நிலத்தில் சாடும் தனியானை சகோதரனே, அவனை வெற்றி கொள்ளும் வீர திறன் கொண்ட தனியானையை ஒத்த சகோதரனே. முருகா, நீ வேல், சேவல் மற்றும் பரி ஆகியவற்றுடன் அழகாக விளங்குகிறாய். உன்னை பாடுவதும் புகழ்வதும் எனக்கு பாக்கியமாக இருக்க வேண்டுகிறேன். நீ போர்க்களத்தில் தேடி போரிடும் கயமுகனை வென்ற வீரனே, யானையை ஒத்த சகோதரனே, எனக்கு உன் அருள் வேண்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.